ஏன் யாருமே நான் சொல்றத நம்ப மாட்டேங்கிறீங்க? அது நம்ம மித்ரன் இல்ல, அது ஜான். தாத்தா, மித்ரன் நம்மளை விட்டு போயிட்டாரு தாத்தா. வந்திருக்கிறது ஜான், ஜான் மட்டும்தான்.
சரி மக்களே, அது ஜானாட்டே இருக்கட்டும். அப்படி ஜானா இருக்கும்போது நீ எதுக்கு அவனை எங்ககிட்ட கூட்டிட்டு வந்த? மறுபடியும் எங்களை கொல்றதுக்கா?
தாத்தா, உங்க எந்த கொஸ்டினுக்கும் என்கிட்ட இப்போ ஆன்சர் இல்ல தாத்தா. நானுமே உடஞ்சு போய் தான் இருக்கேன். ஏதோ ஜானோட உருவத்திலேயாவது நீங்க உங்க பேரனை பாத்துக்கோங்களேன்.
இல்ல, அவன் ஜான் இல்ல, அவன் என் பையன். அவன் என்னோட பையனே தான். நான் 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 பெத்த பையனை எனக்கு தெரியாது.
மாமா, நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்? நீங்க அவரை ஆதின்னு சொன்னா கூட அவருக்கு அது தெரியாது மாமா. அவரு ஜான். இப்படி இப்படி நீங்க எல்லாரும் உடஞ்சிருவீங்கன்னு தெரிஞ்சா நான் அவரை கூட்டிட்டே வந்திருக்க மாட்டேன்.
நாங்க தான் உடஞ்சி அழுறோம்னு உனக்கு தெரியுதுல்ல. அப்ப உண்மையை சொல்லு. அது அது என் பேரன் தானே?
தாத்தா, இல்ல தாத்தா, நான் சொல்றதுதான் உண்மை. அவர் பேரு ஜான்.
ஒருத்தர போல 7 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படி நம்ம ஆதிய மாதிரி ஒருத்தன் கரெக்டா உன் கண்ணுலயே பட்டான்? மக்களே, உண்மையை சொல்லிரு. அவனை கட்டி பிடிச்சு அழணும். இவ்வளவு நாள் அவன் இல்லாத ஏக்கத்தை தீக்கணுமா? தயவு செஞ்சு சொல்லு. இந்த உயிர் அவனை பார்க்கணும் எப்படி துடிச்சுன்னு தெரியுமா உனக்கு?
தாத்தா, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? நீங்க எல்லாரும் இவ்வளவு எமோஷனலா அவர் அட்டாக் பண்ணா கண்டிப்பா அவரோட மூளை இதை தாங்கிக்காது தாத்தா. ஐயோ, ஒருவேளை நீங்க அவரை பண்ற எமோஷனல் டார்ச்சர்ல அவரு அளவுக்கு அதிகமா திங்க் பண்ணிட்டாரு. டாக்டர் சொல்ற மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா ஐயோ, மறுபடியும் என்னோட மித்திரன் நான் இழக்க முடியாது. இல்ல இல்ல, இப்ப நான் எதையும் சொல்ல போறதில்ல. நீங்க இன்னைக்கு ஒரு நாள் அழுவீங்க, நாளைக்கு மறந்துடுவீங்க. ஆனா உண்மை தெரிஞ்சது அப்புறம் அவரை பார்க்குற பார்வையிலேயே அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவார். வேணாம், அவரே உங்களெல்லாம் பார்த்ததுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாரு.
உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். வந்திருக்கிறது ஜான், நம்மளோட ஆதிமித்ரன் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுட்டு அவர்கிட்ட நடந்துக்கோங்க. பாட்டி, நீங்க உடஞ்சு போயிட்டீங்க தான், ஆனா இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
அவன் தான் ஆதி இல்லல்ல. அதுக்கப்புறம் இவ்வளவு நாள் நீ எதுக்கு அங்க தனியா இருந்த?
அது அது இது என்ன தாத்தா கொஸ்டின்? அங்க நிறைய வேலை இருந்துச்சு.
ஆமாம்மா, நிறைய வேலை இருக்கும். ஏன்னா எங்களுக்கு பிசினஸ பத்தி ஒண்ணுமே தெரியாதுல்ல. நீ பாடம் நடத்துற. அவன் தான் என் பையன் இல்லையே. அதுக்கப்புறம் அவனை எதுக்கு என் கண்ணு முன்னாடி கொண்டு காட்டுன?
மாமா, அவர் அங்க எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. அதனால இந்தியாவை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டாரு. இருக்கட்டுமேனு கூட்டிட்டு வந்தேன்.
என்னவோ சொல்ற, ஆனா நீ சொல்றது நம்புற மாதிரி இல்ல. மித்ராங்க உயிர் போட்டா வரட்டான்னு படுத்திருக்கா. அவளை பார்த்தும் உனக்கு இறக்கம் வரல.
தாத்தா வேணாம் தாத்தா, ஏற்கனவே நான் பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். நீங்க நீங்க இப்படியெல்லாம் போய் அந்த ஜான் கிட்ட பேசிடாதீங்க. அவருக்கு நம்ம ஆதியை பத்தி எதுவுமே தெரியாது. நீங்க போய் பேசுறதுனால எந்த யூஸும் இல்லை.
தாத்தா, எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க?
நகுல், நான் உன்னையும் என்னோட பையனாதான் பாக்குறேன். என் மருமக எதையும் என்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் அவளோட அப்பா அம்மா மாதிரி வராதுல்ல. நான் அடுத்து வந்தானே, நீயாவது சொல்லேன். வந்திருக்கிறது என்னோட ஆதி தானே, என்னோட ஆதிதான்னு சொல்லு.
தங்கச்சிமா, எதுக்கு இப்படி அமைதியா நின்னுட்டு இருக்க? ஆதிதான்னு சொல்லிடுவோமே. அவங்க தவிக்கிற தவிப்பு பாரு, என்னால முடியல. நான் சொல்ல போறேன்.
ஐயோ அண்ணா, அவசரப்படாதீங்க. நான் அதை பத்தி ரொம்ப யோசிச்சுட்டேனா. ஆனா அவங்க இப்ப மென்டலி டிப்ரெஷன்ல இருக்காங்க. கண்டிப்பா அவர்கிட்ட தான் அதை காமிப்பாங்க. அவர்கிட்ட போய் ஆதி ஆதின்னு கண்டதெல்லாம் பேசி மறுபடியும் அவருக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னா ப்ளீஸ், எனக்காக கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணா.
என்ன தங்கச்சிமா, நீ என்கிட்ட இவ்வளோலாம் கெஞ்சணும்னு தேவையே இல்லை. நீயும் ஆதியும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா அதுவே இந்த அண்ணனுக்கு போதும். ஆனா அங்க மித்ரா அம்மா மயக்கத்திலே இருக்காங்க. அவங்க ஆதியை பார்த்த நொடியே அப்படியே அதுலே தான் இருக்காங்க. எனக்கு யாரை சமாதானப்படுத்தனே தெரியல. அதுதான் அப்படி பேசிட்டேன். பரவாயில்ல, வீடு பார்த்துக்கலாம். அப்பா, உங்க மனசை தேத்திக்கோங்க. அது நம்ம ஆதி இல்லப்பா, அவர் பேரு ஜான். இந்தியாவை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதான் கூட்டிட்டு வந்தோம். மற்றபடி அது நம்ம ஆதி இல்லை.
கடவுளே, நீ இருக்கியா இல்லையா? என் பையன் தான் என்னை விட்டு போயிட்டானே. மறுபடியும் எவனோ ஒருத்தன் உருவத்துல எதுக்கு அவனை என் கண்ணு முன்ன கொண்டு வந்த?
அப்பா அப்பா இருக்கும்போது பையனை பறி கொடுக்கறதெல்லாம் எவ்வளவு பெரிய இழப்பு. எனக்கு வந்த இந்த நிலைமை இந்த உலகத்துல எந்த அப்பனுக்கும் வரக்கூடாது. என் உயிரை எடுத்துட்டு என் பேரனுக்கு உயிரை தந்திருக்க கூடாதா? இதுக்கு அப்புறமும் இந்த வயசான கட்ட இந்த உலகத்துல இருந்து எதை எதை சாதிக்க போகுது? அம்மா என்னம்மா நம்ம பிளான்லாம் சொதப்பிரும் போல இருக்கு. அந்த ஆதி திரும்ப வந்துட்டாம்மா. அவன மாதிரியே ஒருத்தனை வர்ஷினி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காளாம்.
அட பாவிகளா, என்னடா சொல்றீங்க? அப்ப ஆதிய நீங்க தான் ஏதாவது பண்ணீங்களா என்ன?
சரி வாயை மூடுறி. நீ எப்பத்துல இருந்து நல்லவ மாதிரி சீன் போட ஆரம்பிச்ச?
I am basically நல்லவதான்ப்பா. உங்க கூட சேர்ந்துதான் இப்படி கூட்டி சோறா போயிட்டேன்.
சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் வாய் முடுங்க. கிஷோர் நீ சொல்லு, ஆதி வந்துட்டானா? உனக்கு யார் சொன்னது இந்த விஷயத்த?
அம்மா யாரு சொன்னா என்ன, விஷயம் உண்மைதான். ஆதி வந்துட்டான். அவனுக்கு மட்டும் நாம தான் அவனை பிளான் பண்ணி கடத்தி இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்னு தெரிஞ்சா கொலையே பண்ணிடுவான். ஆனா நாம தான் பக்காவா ஸ்கெட்ச் போட்டோமே, அவன் பொழைக்க சான்ஸே இல்லையம்மா. அவன் இறந்ததுக்கு அப்புறமா தானே அவனுக்கு அங்க போட்டுட்டே வந்தானுங்க.
டேய் அண்ணா, என்ன தட சொல்றான்? அவனை கடத்தி கொலை பண்ணீங்களா? அட பாவிகளா, அந்த அளவுக்கு தைரியம் உங்களுக்கு எங்க இருந்துடா வந்துச்சு? இப்ப வந்துட்டான், செத்தடா. நீயும் நம்ம அம்மையும் செத்தீங்க.
ஏய் சந்தியா உள்ள போ. எதுக்கு பெரியவங்க பேசுறதுல எல்லாம் இடையில தலையிட்டு இருக்க? உன் வேலையை போய் பாரு.
அம்மா, அந்த ஆதி அவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம குடும்பத்தையே அழிச்சிருவாமா.
வாயை மூடுட்டி. அவனை கடத்தி கொலை பண்ண அளவுக்கு போன எங்களுக்கு அவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியும்.
அம்மா இந்த குட்டி சாத்தானே விடுங்க, நம்ம கதைக்கு வருவோம். ஆதி அவன் எப்படிமா உயிரோட வந்திருப்பான்?
டேய் நீ சொல்லதுல எனக்கு பெரிய அளவுல நம்பிக்கை இல்லை. அவன் ஆதியாவே வந்திருந்தானா இந்நேரம் நம்மளெல்லாம் சும்மாவே விட்டுருப்பான். வந்ததுமே நம்மளதான் பார்க்க வந்திருப்பான். இதுல ஏதோ உள்குத்து தான் இருக்கு. உடனே நான் வசமா போய் வர்சினிய விசாரிக்க போனது மாதிரி அங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரேன். சரி சந்தியா, இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கணும். உன்னை கட்டிக்க போறவனுக்கு கூட தெரியக்கூடாது. யாருக்காவது தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் உன் அண்ணனே என்னையும் நீ உயிரோடவே பார்க்க முடியாது. ஞாபகம் இருக்குல்ல?
இல்லாட்டாலும் நீங்க பண்ணி வச்ச வேலைக்கு இருந்துருவீங்க போலதான் இருக்கு.
சரி, சும்மா வாயடிக்காம சொல்லதை மட்டும் கேளு. தமிழ் முன்னாடி மாதிரி எல்லாம் இல்ல, இப்போ ரொம்பவும் நல்ல பையன் மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்கான். நடிக்கிறானா இல்லைன்னா நிஜமாவே திருந்திட்டானான்னு தெரியல. அவன்கிட்டயும் எதையும் உளறி வைக்காத. அப்புறம் உனக்கு தகப்பேன்னு ஒருத்தன் இருக்காரு, உங்க அப்பா, அவர்கிட்டயும் சொல்லிடாத. அவரு ஏதோ அவருக்கு கீப்புக்கு பிறந்த பொண்ணுக்கு தான் என்னைக்கும் சப்போர்ட் பண்ணுவாரு. அதனால மருமகன்னு அவருக்கு ரத்தமும் துடிக்க தானே செய்யும். அதனால உனக்குள்ளேயே வச்சுக்க, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது.
அண்ணே, ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு நீ அம்மையும் தான் முக்கியம். உங்களை எப்படி அடுத்த ஆள் விட்ட நான் விட்டு கொடுப்பேன்? ஆனா எப்படியாவது கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும்.
அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நீ தைரியமா இரு. என்ன 2 வாரத்துல கல்யாணத்தை வச்சுட்டு எதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காத.
கிஷோரு, அந்த ஓடுகாலிக்கு பிறந்த சீமாட்டி அவளை தாமல பிடிக்கணும். அவகிட்ட மட்டும் கொஞ்சம் நடிச்சு சீன் போட்டோன்னா அப்படியே ஏமாந்துருவா. ஆனாலும் ஆதி பைய இப்போ என்ன மைண்டில் இருக்கானே தெரியல. அங்க போய் பார்த்தாதான் புரியும். ஆனா அவன் நிஜமாவே அவனாவே வந்திருந்தான்னா சின்ன கொலையும் செஞ்சு விடுவானே. எப்படிடா போறது?
அம்மா, நான் விசாரிச்ச வரைக்கும் அவன் ஆபீஸ்க்கும் போகல, அவன் எப்பவும் போற இடத்துக்கும் போகல, வீட்டுக்குள்ளேதான் அடைஞ்சு கிடக்கான். அதனால ஏதோ ஒரு விஷயம் இல்லாம இல்ல. நீங்க போய் பாருங்க. நானும் கார்லயே தானே வெயிட் பண்ணுவேன். எதுனாலும் வாடியே வந்துருங்க. என்ன
சேல, நீங்கள் காமெடி பேசுவல? நானும் இவ்வளவு நேரம் பேசினதை பார்த்து ஏதோ சீரியஸான ஆட்கள் நினைச்சேன். இப்படி பயப்படுறீங்க. அப்புறம் அவ்வளவு பெரிய ஆளை எப்படிதான் கொலை பண்ணதுக்கு பிளான் பண்ணீங்களோ தெரியல. காமெடி பேசுங்க.
செடி சப்ப முக்கி கைக்கு வாக்காதான் இருக்கா, மூஞ்சி முறையெல்லாம் பேத்து விடுவேன். கிளம்பி உள்ள போட்டி கடுப்பை கிளப்பிக்கிட்டு ஒரு பைசாக்கு பிரோஜனம் கிடையாது. வீட்டுல வாயடிக்கிறது மட்டும்தான் உண்டு. இவ்வளவு நாள் அந்த தமிழ் பையன்கிட்ட பழகுறிய, அவனையாவது கைக்குள்ள வச்சியா? அவன் அந்த ஆபீஸ்ல உள்ள பிள்ளைகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு கிடக்கான். நீ இங்க இருந்து பல்ல கட்டிட்டு என்கிட்ட நளி அடிச்சிட்டு கிட. போம்மா தூர பைத்தியக்காரி.
அண்ணே, நீ சொல்லது உண்மையா? அந்த மின்மினி கூடயா? அவ எவ்வளவு கருப்பா இருக்கா, நான் எவ்வளவு கலரா இருக்கேனே. என்ன விட்டுட்டு அவ பின்னாடி எப்படி போவான் அவன்?
சரி கோம்ப, அழக பார்த்தா காதல் வரும். அப்படி இருந்தா உன் மூஞ்சுக்கெல்லாம் காதலே வராதே. அது என்னவோ தெரியல, எது அட்ராக்ட் பண்ணிச்சோ, பல்ல பல்ல இழிச்சிட்டு இருக்கான் அவட்ட. நானே அன்னைக்கு ஒரு நாள் அவன் ஆபீஸ் போகும்போது பார்த்தேன். அதனால கொஞ்சம் கவனமா இரு. அவன் பேர்லயும் ஒரு கம்பெனி எல்லாம் இருக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வளைச்சு போட்டுக்க.
அந்த அம்மாவோட கண்ணீர் என்ன என்னவோ பண்ணுது. அவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? என்னை பார்த்ததும் எதுக்கு அவங்க அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்க, மயங்கி விழுற அளவுக்கு? அப்ப அவங்க அவங்க ஆதிக்கு யாரா இருக்கும்? ஒருவேளை அவங்க என்ன ஆதின்னு நினைச்சிருப்பாங்களா? எனக்குமே அவங்கள பார்த்தா என்னவோ தோணுதே. ஆனா ஆனா அது என்னன்னு தான் புரிய மாட்டேங்குதே. கடவுளே, இது இது என்ன ஃபீலிங்? அப்புறம் இந்த ரூம் இத பல நாளா நான் பார்த்த மாதிரி இருக்கு. ரொம்பவும் ரசிச்சு இந்த ரூம்ல நான் இருந்த மாதிரி தோணுது. ஆனா என் மைண்ட்ல எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. ஓ, யோசிச்சு யோசிச்சு எனக்கு கிறுக்கே பிடிச்சிரும் போல. ஐயோ, நான் ஜானா இல்ல இல்ல இந்த ஆதியா? நான் யார்கிட்ட கேக்குறது? எனக்கு எதுவுமே ஞாபகத்துல கூட வரல. எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், நான் ஜானா இல்ல ஆதியா?
ஜான்,
சொல்லு.
எதுக்கு படுத்துட்டீங்க? அப்படியே வெளியில கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்ல.
அம்மா தாயே, உன் ரிலாக்ஸே எனக்கு வேணாம். நீ தானே அந்த அம்மாவை பிடிச்சி இழுத்துட்டு போன, என்னையும் ரூம்ல வந்து இருக்க சொன்ன, இப்போ வெளியில வர சொல்ற.
அது அவங்க என்னோட அத்தை மாமா. அதான் அவங்கள பார்த்ததுமே.
ஓ, அப்ப அவங்க தான் என்னோட அப்பா அம்மா.
இல்லையே. ஓ, உங்களோட அப்பா அம்மாலாம் இல்லை, என்னோட மித்ரனோட அப்பா அம்மா.
சரி, இங்க வா.
அதெல்லாம் வர முடியாது.
வர முடியாட்டினா நான் வர வைக்கிறேன். ஒரு 50 kg இருப்பியா? ஒன்னு தூக்குறதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை.
ஐயோ, என்ன பண்றீங்க? விடுங்க. அத்தை மாமா யாராவது வந்துட போறாங்க.
வந்தா வரட்டுமே, இதை பார்த்து அவங்க ஹாப்பியா இருப்பாங்க. என்னோட பையனும் மருமகளும் சந்தோஷமா இருக்காங்கன்னு. ஏய், பிடிச்சிருக்கா?
எது?
என்ன?
ஹலோ ஹலோ, விடுங்க, எனக்கு போகணும்.
எல்லா விஷயத்துலயும் வேகமா தான் இருக்க. ஆனா
ஆனா
ஆனா புருஷன்கிட்ட மட்டும் ரொம்ப ஸ்லோவா இருக்க. என்கிட்டயும் வேகமா இருந்தா நானும் என்னோட வயசும் கூலாகும்ல. நீ நீ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ச்சே, சான்ஸே இல்லடி. உன் கூட ரொம்ப நாள் வாழ்ந்த மாதிரி இருக்கு. உன் மூச்சு காத்து இப்பெல்லாம் தான் என் மேல படுற மாதிரி இல்லடி. ரொம்ப நாளா உன் கூடவே.
ஓ, ஏதோ நான் இருந்தேன் என்னுள்ளே காற்றாய் நீ கிடைத்தாய். இங்கே உடலிங்கே உயிரிங்கே தடுமாறும் ஆதி எங்கே? நீயா பேசியது, நீயா பேசியது, நீயா
ஐயோ வர்ஷினி, அவரு தொட்டாலே இப்படி கரைஞ்சிடுறியடி. அவருக்கு இப்போ அவரையே யாருன்னு தெரில. இந்த மாதிரி டைம்ல இதெல்லாம் நல்லதுக்கு இல்லடி. ஐயோ,
என்ன மனசுக்குள்ளேயே திட்டுற போல. என்ன கண்டினியூ பண்ணலாமா?
என்ன என்ன கண்டினியூ பண்ணலாமா? என்ன விடுங்க.
ஏ ப்ளீஸ்.
ஐயோ, ஒரு ஒரு பொண்ணுகிட்ட இந்த மாதிரியா நடந்துப்பீங்க? விடுங்க.
ஏ சாரி.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி கேட்டா எல்லாம் சரியாயிரும்.
சரி ஆகாதுதான், அதான் சொல்றேன்ல, இப்படி சும்மா என் பக்கத்துல வராத.
ஏன் வந்தா என்ன?
வந்தா இது சாம்பிள் தான், இதுக்கப்புறமா மெயின் பிக்சரே பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
அச்சோ,
என்ன அச்சச்சோ, கிளம்புறியா இல்ல?
இல்லை இல்லை, நான் கிளம்புறேன். நீங்க பசிச்சதுன்னா கீழே வாங்க.
உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ.
ஐயோ என்னங்க சொல்றீங்க? மினி இன்னும் வீட்டுக்கு வரலையா?
ஆமா தமிழ், அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ எங்க அம்மா தான் சொன்னாங்க இன்னும் அவ வீட்டுக்கு வரலன்னு. அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். நம்பரையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கா.
என்னது, நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காளா? அவ எதுக்குமே அப்படி பண்ண மாட்டாளே. அது மட்டும் இல்லாம நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே அவ கிளம்புனாளே.
நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடியா? அப்ப எங்க போனா அவ?
ஒருவேளை அவ ஃப்ரெண்டு யாருக்கு வீட்டுக்கும் போயிருப்பாளா?
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அவளுக்கு என்ன தவிர வேற எந்த ஃப்ரெண்டும் கிடையாது. சின்னதுல இருந்தே நான் அவ கூட தான் இருக்கேன்.
ஐயோ, இவன் என்ன சொல்றான்? எங்கதான் போனா மினி? அவளுக்கு என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை இந்த சந்தியா ஆள் ஏதாவது வச்சு கடத்திருப்பாளா? அப்படி இருக்க சான்ஸ் இல்லையே. என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருக்கா.
தமிழ், இப்ப என்ன பண்ணுது நம்ம? வீட்லயும் அம்மா எல்லாம் ரொம்ப பதட்டமாட்டே இருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளை இன்னும் வீட்டுக்கு வரலன்னா என்ன செய்யன்னு சொல்லாங்க.
சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்க உடனே கிளம்பி வாங்க, நானும் கிளம்புறேன். நாம எங்கெங்க போகணுமோ அங்கங்க போய் பார்க்கலாம். உங்களுக்கு தான் அவளை தெரியுமே, அவ எங்கெல்லாம் போவாளோ அப்படியே ஒரு சுத்து சுத்திடலாம்.
உடனே நான் கிளம்பி வந்துடுறேன். ஆனா உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே? கல்யாண வேலையெல்லாம் வேற நடந்துட்டு இருக்கோம்ல.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இதை விட எனக்கு முக்கியமான வேலைன்னு ஒன்றும் இல்லை.
இனி இவ்வளோ சீக்கிரமா என்னை விட்டு நீ போயிருவியா என்ன? சான்ஸே இல்லை. நீ எங்க இருக்கன்னு சீக்கிரமாவே கண்டுபிடிக்கிறேன்.
டேய் தமிழ்,
சொல்லுங்க அண்ணி.
என்ன சொல்லணும்? இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண தானே போறோம். நீ இங்க உட்காந்து முழிச்சிட்டு இருக்க.
அது அண்ணி, என்னால இன்னைக்கு வர முடியாது. ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நீங்க போயிட்டு வாங்க.
என்னடா நீ பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு இருக்க? உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண நானா போகணும்? அந்த சந்தியா பிள்ளை இங்க காத்துட்டு இருப்பா. நீ உன் பாட்டுக்கு இங்க வேலைன்னு சொல்ற. என்ன வேலையா இருந்தாலும் விட்டுட்டு எங்க கூட கிளம்பு.
முடியாது அண்ணி, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை. அதை விட்டுட்டெல்லாம் எங்கேயும் வர முடியாது. அங்க போய் கால் பண்ணுங்க. எனக்கு பிடிச்சதை நானே சூஸ் பண்ணிக்கிறேன்.
டேய், நீ தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா? வீடியோ கால்ல போட்டோலாம் பாக்குறதுக்கு நீ என்ன ஃபாரின்லையா இருக்க? எனக்கு நீ நடந்துக்கிறதெல்லாம் சாரி போட்டு வரல. இப்படியே போனீங்கன்னா இந்த கல்யாணமே நடக்குமோ நடக்காதோ தெரியல. பாத்துக்கப்பா. உனக்கு பிடிச்சுதானே நீ அவளை கட்டிக்குவேன்னு சொன்ன. இப்ப என்ன லூசு பையன் மாதிரி பேசிட்டு இருக்க?
அண்ணி, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு டைம் இல்லை, உடனே கிளம்பணும்.
ஓஹோ, இதுக்கப்புறம் நான் சொல்றதெல்லாம் நீங்க எங்க கேட்க போறீங்க? அண்ணியெல்லாம் கல்யாணத்தோட முடிஞ்சில்ல. அவ பொண்டாட்டி அவளே கால் பண்ணுவா. நீ என்னனையோ பேசி சமாளிச்சுக்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ம் ம் சந்தியாவெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
இவன் என்ன ஒரு புடியே கொடுக்காம பேசிட்டு இருக்கான். அந்த பிள்ளை தானே வேணும்னு அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருந்தான். இப்ப எல்லாம் கைக்கூடி வந்த பிறகு இவன் பேச்சே சரியில்லை. ஒருவேளை அந்த கருப்பியை தான் நினைச்சிட்டு இருக்கானா? ஈஸ்வரா, அவ மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துடவே விடாதுமா. நீதான் என்னை காப்பாத்தணும்.